ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சா அழிவு இருக்காது, ஊனமுற்றோர் தர்மம் செஞ்சா பாவம் வராது. ஆஸ்பத்திரியில் அனாதைக்கு தர்மம் செஞ்சா நோயும் வராது. நூற்றி எட்டு மந்திரத்தையும் தாயும் விடாது, நூற்றி எட்டு மந்திரத்தையும் தாயும் விடாது. கோடி கோடியாய் சேர்த்து வச்சுட்டு சொல்ல மாட்டான்டா, அவன் புள்ள ஊதாரியா செலவு பண்ணி காசளிப்பான்டா. மிச்ச காசுல தேர்தலில் செலவழிச்சு தோத்து போவான்டா, மிச்ச காசுல தேர்தலில் செலவழிச்சு தோத்து போவான்டா. குறுக்கு வழியில் வர்ற காசு நிலைமை இதான்டா. சந்திர மண்டல ராக்கெட்டை விட்டு சுற்றி பார்ப்பான்டா, அங்கே ஒரு வீடு கட்டவும் மனையும் பார்ப்பான்டா. ஏழைகளுக்கு தர்மம் செய்ய கணக்கு பார்ப்பான்டா, எந்த நேரமும் இறைவன் உன்னை கண்காணிப்பான்டா. இத்தாலிக்கும் ஜப்பானுக்கும் கப்பல் விடுவான், எந்த நாட்டுக்கு தேவைன்னாலும் வாங்கியும் விடுவான். இத்தாலிக்கும் ஜப்பானுக்கும் கப்பல் விடுவான், எந்த நாட்டுக்கு தேவைன்னாலும் வாங்கியும் விடுவான். ஏழைகளுக்கு தர்மம் செய்ய கணக்கு பார்ப்பான்டா, எந்த நேரமும் இறைவன் உன்னை கண்காணிப்பான்டா. பூமிக்குள்ள சுரங்கம் போட்டு தங்க எடுப்பான்டா, அந்த தங்கத்தையும் வைரத்தோட சேர்த்து வைப்பான்டா. பூமிக்குள்ள சுரங்கம் போட்டு தங்க எடுப்பான்டா, அந்த தங்கத்தையும் வைரத்தோட சேர்த்து வைப்பான்டா. ஏழைகளுக்கு தர்மம் செய்ய கணக்கு பார்ப்பான்டா, எந்த நேரமும் இறைவன் உன்னை கண்காணிப்பான்டா. விமானத்தை விலைக்கு வாங்கி விமானத்தை விலைக்கு வாங்கி பல்ட்டடிப்பான்டா, எந்த நாட்டுக்கு தேவைன்னாலும் போய் வருவான்டா. விமானத்தை விலைக்கு வாங்கி பல்ட்டி அடிப்பான்டா, எந்த நாட்டுக்கு தேவைன்னாலும் ரவுண்ட் அடிப்பான்டா. ஏழைகளுக்கு தர்மம் செய்ய கணக்கு பார்ப்பான்டா, எந்த நேரமும் இறைவன் உன்னை கண்காணிப்பான்டா.